நாச்சி முத்துராஜா, மத்திய அரசு வழக்கறிஞர், சேலம். சிறப்பு வாய்ந்த திருமணி முத்தாறானது சேலத்தில் ஏற்காட்டில் சேர்வராயன் மலைச்சாரலில் ஆரம்பித்து உருவகிச்சு சேலம் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் வழியாக வந்து கடந்து சென்று காவேரியோடைய மிகப்பெரிய கிளை நதியாக ஏகதேசம் நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போகுது. மிகப்பெரிய tributary river to river Kaveri Thirumani Muthar. வருஷத்துக்கு போன வருஷம் நிலவரப்படி முப்பத்தி ஏழு டிஎம்சி தண்ணியை உற்பத்தி பண்ண இயற்கை வளம் இங்கே வந்து சாக்கடையில சகதியிலையும் மண்டி கலந்துருக்கிறத பார்த்துட்டு இங்கே வேளாண் விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள், இது மிகப்பெரிய வந்து ஒரு பொருளாதார மண்டலமாக மாற வேண்டிய இந்த பகுதி ஒரு சின்ன கவனக்குறைவுனால், நிர்வாக கவனக்குறைவுனால சகதியிலையும் சாக்கடையிலையும் வந்து கலந்துருக்கு. அதனால் அதை மறுபடியும் வந்து மீட்டெடுத்து வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இந்த மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் ஆன்மீகத்துடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறதுக்காகவும் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் தவ திரு ஸ்ரீ ராமானந்த மகராஜ் அவர்கள் தலைமையிலையும் சீரிய வழிகாட்டுதல்லையும் இந்த திருமணிமுத்தாறு திருவிழாவை பதினஞ்சாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பன்னெண்டு நாள் நடந்துட்டு இருக்கோம். அந்த பன்னெண்டு நாளும் திருமணி முத்தாற்றம் கரை முழுக்க தீபாரத்தை வழிபடும். ஏன்னா இப்போ வந்து தீர்த்து நதினா தீர்த்த பெருவிழா கொண்டாடுவோம். நதியில் மூழ்கி எந்திரிச்சு ஆர்கியை விட்டு முன்னோர்களை வழிபட்டு தீர்த்த பெருவிழா கொண்டாடுற இடத்துல இன்னைக்கு தீர்த்த பெருவிழா கொண்டாட முடியல. ஏன்னா சாக்கடை கலந்துருக்கிறதுனால. அதனால ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கோம். தற்போது தீப திருவிழா, விரைவில் தீர்த்த பெருவிழா. எப்படி தீர்த்த பெருவிழா? நதியை தூய்மைப்படுத்தி மக்கள் வந்து அனைத்து நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற மாதிரி மிகப்பெரிய வேளாண் மண்டலமாக சிறுதானிய மண்டலமாக இருந்த பகுதி இன்னைக்கு வந்து ஒரு பொருளாதாரத்திலையும் வேளாண்மை தொழிலும் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் இந்த நதியை நம்ம பராமரிக்க பராமரிக்காம விட்டது தான். இதில் யாரையும் குறை சொல்றதுக்கு நாங்கள் இல்லை. இறைவனை நோக்கி, இயற்கையை நோக்கி பிரார்த்தனை பண்ணி இங்கே நின்றுருக்கோம். நதியை மறுபடியும் தூய்மைப்படுத்துவோம்னு சொல்லிட்டு இந்த திருமணி முத்தாற்றம் கரையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இங்கே மிகப்பெரிய சங்கல்பம் எடுத்து இங்கே வந்து நின்றுருக்கோம். அதனால இந்த திருமணி முத்தாற்றம் கரை முழுக்க மக்கள் வந்து தீபமேற்றி வழிபட்டு இந்த நதியை மாசுபடுவதை தடுப்போம் என்று உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்பது துறவியர் பெருமக்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த வர இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்ச்சி முடியும் நாள் அன்னைக்கு திருமணி முத்தாற்றம் கரை முழுக்க தீபம் ஏற்றி பொதுமக்கள் அனைவரும் தன்னார்வலராக வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த வரலாறு வந்து தவிர்க்க முடியாத ஒரு இடம். அந்த இடத்துல காலத்தின் கோலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்ததோட விளைவு நம்ம மிகப்பெரிய வழிபாட்டு ஸ்தலம் இன்னைக்கு வந்து ஒரு சேத்துக்கு மத்தியிலையும் ஒரு குப்பை கூளங்களுக்கு அடியிலையும் வந்து சிக்கி கிடந்ததை வந்து இன்னைக்கு இந்த ஊர் பொதுமக்களாக நீங்க எல்லாம் முன்முயற்சி எடுத்து பல பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட உழைப்போட எல்லாம் முன்னின்று இது வந்து வெளியெடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்துடைய நிறுவனர் தலைவர் தவ திரு ராமானந்த மகாராஜ் அவர்கள் இங்க வந்து அவருடைய பாதம் தொட்டு இங்க வந்து எழுந்து எழுந்திருக்கிறாங்க. ராமானந்த மகாராஜோட அனைத்து சன்னியாசி பெருமக்களும் நம்மளுடைய மாதாஜிகளும் இங்க வந்திருக்காங்க. இது வந்து ராமானந்த மகாராஜ் எப்படின்னா காவிரி புஷ்கரம், தாமிரபரணி புஷ்கரம், கோதாவரி புஷ்கரம், கங்கை புஷ்கரம், லடாக்ல சிந்து புஷ்கரம், இந்த மாதிரி பல பெரிய விஷயங்களை, வைகை திருவிழா, நொய்யல் திருவிழா, எல்லாம் பல பெரிய விஷயங்களை அற்புதமான ஒரு ஆன்மீக விழிப்புணர்வையும் எழுச்சியையும் தமிழ்நாட்டிலையும் தென்னகத்திலையும் சாதிச்சு காமிச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை நிறுவிய ஒரு தலைவர். இன்னைக்கு நம்மளுடைய இருக்கக்கூடிய திருமணி முத்தாற்றங்கரையில் இருக்கக்கூடிய வரலாறையும் பண்பாட்டையும் நம்மளுடைய பாரம்பரியம் நம்மளது, நம்ம கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. எப்படி வந்து ஒரு குப்பை கூளத்திலிருந்து பண்பாட்டை வந்து நாம வந்து என்னைக்கு உறுதியா பின்பற்றுவோம். நம்மளுடைய வேர்களுக்கு நீர் பிரம்மாண்டமான ஒரு கோயில நம்மளுடைய விநாயகருக்கு கட்டுவோம். கட்டுவோமா? கட்டுவோம். நம்மளுடைய வரலாற்றோட அடையாளம் இது. சன்னியாசி பெருமக்கள் அனைவரையும் பாதம் தொட்டு நாம வந்து வணங்குகிறோம், வரவேற்கிறோம். நன்றி.
ஜெய் மகாகணபதி மூர்த்திகே ஜெய். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை வந்தே குரு பரம்பரா ஷட்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. அப்படியே நான் சொல்றதை எல்லாருமே சொல்லலாம். ஓம் ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தினை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்பறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல எண்ணங்களெல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறத்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமஹ. நம்ம அண்ணா சொன்ன மாதிரி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யாராலையும் தனியா எதுவுமே செய்ய முடியாது. ஊர் கூடினாதான் தேர் இழுக்க முடியும். அதனால நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சேலம் மாவட்டம் சிறக்க இந்த விநாயகரை வந்து மேம்படுத்தி கட்டணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, உத்தம சோழ அரசே போற்றி, கரபுரநாத ஈஸ்வரரே போற்றி போற்றி.